நாயன்மார்களுடைய கதைகளையெல்லாம் நாம் படித்திருப்போம். அதிலே குறிப்பாக கண்ணப்ப நாயனார் அவர் ஆரம்பத்திலே வேட்டையாடித்தான் பிழைத்து வந்தார். பக்தியின் நிலையில் கொண்டு ஆண்டவனுக்கு தான் வேட்டையாடியதைத்தான் அவர் உணவாகவும் கொடுத்தார் என்றெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய உள்பொருளை நாம் அறிந்திருக்கிறோமா? எப்படி அறிந்திருக்கிறோம்? ஞானிகள் என்று அதை விளக்கமாக கொடுத்ததனுடைய உட்பொருள் என்ன? இன்று நாம் மற்றவர்கள் மூலமாக அந்த கதைகளை கேட்பதனுடைய உள்ளர்த்தம் இரண்டுக்கு உண்டான வித்தியாசங்களை குருநாதர் இங்கே நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். ஈசன் கண்ணிலிருந்து இரத்தம் ஒழுகும் பொழுது விரலை வைத்து தன் கண்ணை நோண்டி எடுத்து கொடுத்தார். பக்தி பெருக்கத்தில் இப்படி கொடுத்தார் என்று நாம் படித்திருக்கின்றோம். கண்ணப்ப நாயனார் ஈசனுக்கு கண் கொடுத்தார் என்றால் எதை அவர் கொடுத்தார்? தன்னுடைய நிலையில் கொண்டு இரத்தம் ஒழுகுவதை அடைத்து கண்ணை கொடுத்தார் என்றால் எதை? தான் கொன்று புசித்த எத்தனை வேட்டையாடிய உணவின் தன்மைகள் எவ்வாறு என்ற நிலைகளைத்தான் தன் வாழ்க்கையில் வேதனைப்படும் நிலைகளை அதை எவ்வாறு அடைத்தார் என்பதே கண்ணப்ப நாயனாருடைய கதை. தனக்குள் எடுத்துக்கொண்ட எத்தனையோ உணவின் தன்மைகளை அதை அழுத்தி இந்த கண் ஒளியின் தன்மை எதை இரையாக தேடுகின்றது, தேட வேண்டும். அதை சூட்சுமத்தை, அதாவது கண்ணுக்கு புலப்படாத நிலைகளை உணர்த்துவதற்குத்தான் இப்படிப்பட்ட காவியங்கள் எல்லாம் படைக்கப்பட்டது. ஆனால் பக்தி மார்க்கங்களில் அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி இதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவரவர்களுடைய உணர்வு எதுவோ அதற்கு தகுந்தவாறு எண்ணுகின்றார்கள். கண் என்றால் ஆயிரம் கண்ணுடையாள் என்றும் சொல்வார்கள். நமக்குள் எந்தெந்த குணங்கள் இருக்கின்றதோ அதன் அதன் நினைவு, உதாரணமாக கோபம், பயம், ஆத்திரம், வேதனை, அன்பு, பரிவு, பாசம், மகிழ்ச்சி போன்ற எத்தனையோ குணங்கள் அதன் உணர்வின் அலையையே தனக்குள் அறிந்து தனக்குள் அதை கவர்ந்து கொள்ளும். அந்த உணர்வின் தன்மைகளைத்தான் நாம் தெரிந்து கொள்கின்றோம். நமக்குள் இருக்கக்கூடிய இப்பொழுது சொன்ன அது எந்தெந்த குணமோ அவையெல்லாம் அதன் அதன் வழியை காட்டும், நமக்கு உணர்த்தும், அந்த குணங்களை இயக்கவும் செய்யும். நம் நண்பனை பார்க்கின்றோம், அவனை பார்த்து உற்று பார்த்து பதிவு செய்து கொள்கின்றோம். இருந்தாலும் அந்த நண்பனை நினைக்கப்படும் பொழுதெல்லாம் நம்முடைய கண்கள் தான் படமாக மீண்டும் காட்டுகின்றது.
நண்பனை பார்த்து பதிவான உணர்வுகள் விளைந்து நம் உடலுக்குள் அணுக்களாக இருக்கின்றது. நம்முடைய கண்கள் தான் அங்கே படம் எடுத்தது. அதே உணர்வு தான் இங்கே பதிவாகின்றது. அதை அறிந்தாலும் அந்த உணர்வின் சத்தை அதை மீண்டும் கவர்ந்து வளர்க்கச் செய்கின்றது. அதாவது நண்பனுடைய உணர்வுகளை நமக்குள் வளர்க்கச் செய்கின்றது. இதை போலத்தான் ஒரு செடி அல்லது மரம் அதன் அதன் தாய் செடியின் தாய் மரத்தின் சத்தை தனக்குள் எடுக்கிறது என்றால் அந்த மனத்தை அது நுகரப்படும் பொழுது அது கண் தன் இனமான சத்தை அதனுடைய நிலைகளை தனித்து பிரித்து கவர்ந்துதான் தெரிந்துதான் எடுக்கின்றது. இது எப்படியோ அப்படித்தான் கண்ணப்ப நாயனார் காவியத்திலும் காட்டப்பட்டுள்ளது. இந்த உடலான சிவத்திற்குள் தீமை என்ற நிலைகள் தனக்குள் வருவதை நீக்கிட தன் உயிரோடு ஒன்றிய உணர்வின் தன்மையை கண்ணின் நினைவு கொண்டு, அதாவது கண்ணை எடுத்து உயிரிலே அந்த ஈசனுக்கு பொருத்துவதாக இதை அழுத்தி காண்பித்தார் என்று சாதாரண மக்களுக்கு இந்த தத்துவத்தை உணர்த்த இந்த காவியங்களை கொண்டு வருகின்றார்கள். அதாவது நம்முடைய கண்ணின் நினைவுகள் எங்கே இருக்க வேண்டும், உள்நின்று இயக்கிக் கொண்டிருக்கும் உயிரோடு ஒன்றி, அதாவது புருவ மத்தியில் நம் உயிரோடு ஒன்றி ஒளியான நிலைகளை பெற வேண்டும் என்பதற்குத்தான் தன் கண்களை பிடுங்கி ஈசனுக்கு என்றால் நமது உயிருக்கு காரண பெயர் ஈசன். அவனன்றி அணுவும் அசையாது என்றால் நமது உயிர் இந்த உடலில் இல்லை என்றால் எந்த அணுவும் அசையாது. ஆகவே நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த உயிரான ஈசனுக்கு தன் கண்ணின் நினைவை அவனோடு ஒன்றச் செய்து அதன் வழியாக அருள் உணர்வுகளை பெருக்கி நாம் மெய் ஒளி பெற்று மெய்ஞானம் பெற்று மெய்ப்பொருள் காணும் திறன் பெற வேண்டும், அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்பதைத்தான் இதையெல்லாம் உள்பொருள்களாக சாதாரண மக்களுக்கும் தெரியப்படுத்துவதற்காக தன் கண்களின் நினைவை நாம் அருள் வழியில் இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்றால் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு வழிகளிலும் நமக்கு உணர்த்துகின்றார். அதனால்தான் கண்ணை பிடுங்கி ஈசனுக்கு கொடுத்தார் என்றால் நம் கண்ணின் நினைவுகள் உயிரோடு ஒன்ற வேண்டும். அதாவது நாம் எல்லோரும் ஆண்டவனைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றோம், ஆண்டவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த ஆண்டவன் எங்கோ இருக்கின்றான் தான் என்று எண்ணுகின்றமே தவிர நமக்குள் அந்த சக்தி எப்படி இருக்கின்றது, நமக்குள் தான் அந்த ஆண்டவன் இருக்கின்றான். ஆக உடலை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அந்த உயிரோடு அந்த ஈசனோடு ஒன்றி அவனின் நினைவாக அவனோடு அவனாக நாம் அவனோடே நாம் அழியாத நிலைகள் பெற வேண்டும் என்றால் நம்முடைய கண்களுடைய நினைவுகள் இந்த உயிரோடு ஒன்ற வேண்டும். ஏனென்றால் கண்கள் எதை உற்று நோக்குகின்றதோ எதை பதிவாக்குகின்றதோ அதுவே கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்பதாக நாம் நம்முடைய கண்களின் நினைவை எதிரே ஊடுருவி உற்று பார்த்து வலிமையாக சேர்க்கின்றோமோ அதுவாக நாம் ஆகின்றோம். ஆக கண்ணின் நினைவை முழுக்க முழுக்க நாம் உயிரோடு ஒன்றை செய்து அந்த உயிரோடு ஒன்றி வாழும் நிலைகளாகவே நாம் அனுதினமும் நமக்குள் அந்த ஈசன் இருக்கின்றான், நம்மை அவன்தான் வழி நடத்துகின்றான். ஆக அவனோடு நாம் எப்பொழுதுமே இணைந்து வாழ வேண்டும். இந்த உடல் என்ற நிலைகள் நீடித்ததல்ல, நிலையானது இந்த உயிர்தான் என்று அந்த உயிரோடு ஒன்றி வாழும் நிலைகளை இதை போன்று இதற்கு முன் வாழ்ந்த மகரிஷிகள் ஞானிகள் கொடுத்த இந்த தத்துவ பிரகாரம் அவர்களெல்லாம் உயிரோடு ஒன்றின்று பேரருள் பேரொழியாக துருவ நட்சத்திரமாக சப்தரிஷி மண்டலங்களாக எப்படி வாழுகின்றார்களோ அந்த எல்லையை அவர்கள் காட்டிய அருள் வழியில் நாம் செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் இத்தகைய தத்துவங்களை நமக்கு அளித்துள்ளார்கள். அதைத்தான் குரு நமக்கு தெளிவாக்குகின்றார்கள். ஆனால் பக்தியின் நிலையில் ஈசன் எங்கோ இருக்கின்றான், அவனுக்கு நாம் இதை கொடுத்தால் அவனிடம் நம்மை அழைத்துச் செல்வான் என்று இப்படி புறநிலைகளில் காட்டிவிட்டார்களே தவிர அகநிலைகள் நமக்குள் இருக்கும் ஈசனை, அந்த ஆண்டவனை, அந்த கடவுளை அவனோடு ஒன்றி நாம் அழியாத வாழ்க்கை வாழ முடியும் என்பதை காலத்தால் அரசர் காலத்தில் இதையெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டது. அந்த மாற்றி அமைத்த நிலைகளைத்தான் குருநாதர் நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.